ஆணவ குற்றங்களுக்கு எதிராக தனி சட்டம் ஏற்ற கோரி சமூக நீதி கருத்தரங்கம். நாள் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. நேரம் மாலை நான்கு மணி. இடம் எஸ் டி மேரி அரங்கம், புனித அலங்கார அன்னை பேராலயம், எஸ் டி ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி எதிரில், காமராஜர் சாலை, கும்பகோணம். தலைமை திருமிகு கௌசல்யா அவர்கள், சங்கர் சமூக நீதி அறக்கட்டளை. முன்னிலை திருமிகு ராஜ்குமார் அவர்கள், மாநகர் மாவட்ட செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி. திருமிகு சைமன் அவர்கள், இளைஞர் அரண் தமிழ்நாடு மாநில அமைப்பாளர். கருத்துரை திருமிகு தமிழினி அவர்கள், மாநில செயலாளர், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை, விடுதலை சிறுத்தைகள் கட்சி. திருமிகு சின்னை பாண்டியன் அவர்கள், மாவட்ட செயலாளர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. சிறப்புரை திருமிகு எவிடன்ஸ் கதிர், செயல் இயக்குனர், எவிடன்ஸ். வரவேற்புரை திருமிகு அறிஞன் கார்த்திக் அவர்கள், வழக்கறிஞர். நெறியாள்கை திருமிகு முத்து எவிடன்ஸ் அவர்கள். நன்றியுரை திருமிகு சர்மா, மாவட்ட பொறுப்பாளர், அம்பேத்கர் எழுச்சி இயக்கம். வாருங்கள், சமத்துவத்தையும் சமூக நீதியையும் நிலைநாட்ட வாருங்கள்.